காய்ஸ், ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நம்மளோட சோழன் வந்து காஃபியில் வந்து ஒரு ஹார்ட்டை போட்டாருங்க. நிலா வந்து அதை பார்த்துட்டாங்க. அடுத்து என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. அவர் எப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு பக்காவாக பிளான் பண்ணி பயங்கரமான ஒரு விஷயம் இன்றைக்கி அவருக்கு சாதகமாக வந்து நடந்துருச்சு. அதனால் போயிட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமா இது வந்து நடந்திருக்கு போல். டீமே வந்து, அதாவது ஐநாத்துணை டீமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சோழன் முகத்தை பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது, நிலா முகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் டெரராக இருக்குது. காஃபியில் ஹாட்டை போட்டு மயக்கிடுவாருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு நம்மளோட சோழன். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இவங்களோட இந்த ஸ்டைல் ஆஃப் ஒரு ஸ்டோரி வந்து நல்லா இருக்குங்க. க்யூட்டாக செம்ம ஃபன்னாக கொண்டு போவார் நம்மளோட சோழன் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க இல்லையா அவங்க ரெண்டு பேருமே. எல்லாருமே ஈக்குவலாக வந்து செம்மையாக வந்து பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலராக இவங்கள பற்றி பேசணுன்னா ரெண்டு பேருமே சூப்பர் அப்படிங்கிறது தான்.